படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஓகே தானா.
லென்த்தாக இருந்துச்சு, பட் ஆனால் அந்த கருத்து அப்படி தான் சொல்ல முடியும் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு நான் பிடிச்சிருந்துச்சு.
இல்லை இல்லை லைட்டாக ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் கம்யூனிஸ்ட்டை பற்றி சொல்லிகிட்டே இருக்கும். அது கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் லாங்காக இருக்குது.
படத்தில் டெக்னிக்கலாக ஒரு குறையுமே இல்லைங்க. ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்சம் அங்கங்கே ட்ரிம் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப வைலன்ஸ் அதிகம், கெட்ட வார்த்தை நிறைய யூஸ் பண்ணாங்க. நல்லா இருந்தது. அது குறையா தெரில, நல்லா இருந்தது.
கொஞ்சம் ஸ்டோரி வைஸ் போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்துட்டு நம்ம சூரிய பார்த்தோம்ல, இது actually full and full Vijay Sethupathi.
தெறிக்க விட்டுருக்காரு, நான் தெறிக்க விட்டுருக்காரு விஜய் சேது vijay sethupathi vetrimaaran வேற லெவல்.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருப்பீங்க அந்த மாதிரி இருந்துச்சா?
மியூசிக் தான் அங்கே படமே.
பாட்டு அந்த அந்த பாட்டு தெரில ப்ரோ எனக்கு. ஆ அந்த அந்த பாட்டு சூப்பர். ஓகே,
படம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருக்கு.
கடைசியில் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இழுத்துட்டு போன மாதிரி இருந்தது படம். ஆனால் சூப்பராக இருந்தது.
சூப்பராக இருக்கும், வேற மாதிரிண்ணா. vetrimaaran செதுக்கி வச்சிருக்காரு நம்ம படத்தை. பார்ட் டூனா இதானா.
ஃபீல் லைக் ஸ்க்ரீன் பிளேல வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் வந்து ரொம்ப லென்த்தியாக it was. But then மற்றபடி லைக் சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் என்கேஜிங்காக இல்லை, கொஞ்சம் அது லாங் இழுத்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி it was all good.
அதில் மஞ்சு வாரியர் ஒரு கேள்வி கேட்பாங்க, இன்னைக்கு செருப்பு போட்டு இன்னைக்கு அழகாக ஸ்கூலுக்கு போகிறது, ஞாயிற்றுக்கிழமையானா லீவு, பண்டிகை ஆனால் எனக்கு லீவு வேணும், போனஸ் வேணும், இதை எல்லாமே உருவாக்குனது நீ, ஆனால் நம்மளோட குடும்பம் இன்னைக்கு என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஃபீலாக இருக்கும்.
சில காமெடி படங்கள் பார்க்குறோம், சில ஆக்ஷன் படங்கள் பார்க்குறோம், த்ரில்லர் படம் பார்க்குறோம். எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு vetrimaaran சார் உன் மூளையை கொஞ்சம் சொரிஞ்சு விட்றான்டான்னு சொல்லி செம்மையாக சொரிஞ்சு விட்டுருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளை வந்து மூளைச்சலவை பண்ணிட்டாங்க. நம்ம போடுற செருப்பாக இருந்தாலும் சரி, நம்ம போடுற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம போடுற சொகுசு வாழ்க்கையை வந்து சும்மாலாம் உங்களுக்கு கிடைக்கல. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தியாகங்களும் ரத்தங்களும் எல்லாரும் தோழர்கள் சிந்தினதுனால தான் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலான்னு சொல்லிட்டு டூ கே கிட்ஸுக்கு பளிச்சுன்னு ஒரு ஆறாயிரம் சொன்ன மாதிரி தான் இருக்குது இந்த படம்.
கொல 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 மாசு viduthalai two செமையாக இருக்குது. எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
சில இடங்கள்லாம் வீரப்பன் அவரோட கதையை தான் பேஸ் பண்ண மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. எனக்கு லாஸ்ட்டாக சூரி பண்ண விதம் சூப்பராக இருந்தது. அவங்க ஆக்டிங் வேற லெவல். கிராப் கட்டு அப்படிங்கிற மேக்ஸிமம் கேர்ள்ஸ்னாலே கிராப் கட்டு அப்படி ஏன் முடி வளர்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வரும். அந்த கேள்விக்கு செம்ம ஒரு அழகான எக்ஸ்பிளேஷன்.
படம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
ஓகே தானா.
நல்லா இருந்துச்சுண்ணா, சூப்பராக இருந்துச்சு. பக்கா படம்.
மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக் தான் அங்கே படமே தூக்கி நிற்கிறது.
ஏன் படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க? வைலன்ஸ் அதிகமாக இருந்துச்சா, கிளாமர் அதிகமாக இருந்துச்சா?
கிளாமரா வயலன்ஸ் தான் நான் ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது.
ஓகே ஓகே
பக்கா. சூரி விஜய் சேதுபதி தான் பக்கா இருந்துச்சு. பக்கா ஒன்றும் பெஸ்ட்.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் சொல்ல வந்ததை கரெக்டாக சொல்லியிருக்காரு. நான் vetrimaaran ரொம்ப நல்லா எடுத்திருக்காரு.
vijay sethupathi
வேற லெவல் ஆக்டிங். நான் கேட்கவே வேணாம் நான் அவர் ஆக்டிங்லாம்.
viduthalai ஒன் பார்த்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்திருக்கீங்க viduthalai.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் கண்டிப்பாக லென்த்தாக இருந்துச்சு, பட் ஆனால் அந்த கருத்து அப்படி தான் சொல்ல முடியும் நான் நினைக்கிறேன். ஸோ எனக்கு நான் பிடிச்சிருந்துச்சு.
ஒரு பாட்டு ilayarajaவோட வாய்ஸ்ல
அது சூப்பர்ண்ணா. அதுக்கு முன்னாடியே ரெண்டு பாட்டெல்லாம் வரும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல. ஸோ நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும், சூப்பர்.
எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த மாதிரி இருந்துச்சு.
ஆ வேற லெவல் ப்ரோ.
மியூசிக்லாம் எப்படி
ஆ நல்லா இருக்கும். ilayaraja மியூசிக்லாம் நல்லா இருக்கும்.
ஆ, பாட்டு அந்த அந்த பாட்டு தெரில ப்ரோ எனக்கு. ஆ, அந்த அந்த பாட்டு சூப்பர். ஓகே.
நான் படம் எப்படி இருந்துச்சு?
ஆ, சூப்பராக இருக்கு. நல்லா
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்த மாதிரி இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
நான் மூவி எப்படி இருந்துச்சு? நான் மூவி எப்படி இருந்துச்சு?
பக்கவா.
நல்லா இருந்துச்சு.
நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருப்பீங்களா? அந்த மாதிரி இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு. அவ்வளோ இல்லை, பட் இருந்தது.
இல்லை இல்லை, லைட்டாக ரொம்ப பேசிக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் கொஞ்சம் கம்யூனிஸ்ட்டை பற்றி சொல்லிட்டு இருக்கும். அது கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் லாங்காக இருக்குது, அவ்வளோதான்.
vetrimaaran எல்லாரையும் வேலை வாங்கியிருக்காரு கரெக்டா?
ஆ, அதெல்லாம் பக்காவாக வாங்கியிருக்காரு. படம் மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இல்ல, கொஞ்சம் பேசிக்கிட்டே இருப்பாங்க ரொம்ப.
சூரிக்கு எந்த அளவுக்கு இருந்தது ஸ்கிரீன்?
கம்மி தான், ரொம்ப கம்மி தான். விஜய் சேதுபதி அஹ், இது பண்ணி தான் பேஸ்டு தான் ஸ்டோரி. சூரி கொஞ்சம் கம்மி தான். விஜய் சேதுபதி ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பா அப்படி, அதான் கொஞ்சம்.
பாட்டுக்கு எத்தனை பாட்டு பாட்டு வரும்ல விஜய்?
பாட்டு விஜய் சேதுபதி வாய்ஸ்.
ilayaraja வாய்ஸ்.
ஆ, அது சூப்பராக இருந்துச்சு. எ- அதுக்கு எயிட் எயிட் பாயிண்ட் ஃபைவ் மேலேயே தந்துடலாம்.
அதுக்கே கம்மியா தெரியும்.
இல்லை.
தெறிக்க விட்டுருக்காரு, நான் தெறிக்க விட்டுருக்காரு விஜய் சேது vijay Sethupathi. Vetrimaaran வேற லெவல்.
முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து விஜய் சேதுபதி நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் கடைசியில் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இழுத்துட்டு போன மாதிரி இருந்தது படம். ஆனால் சூப்பராக இருந்தது. அதாவது மார்க் அதாவது கம்யூனிஸ்ட்டு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு எது எதனால் ஸ்டார்ட் ஆச்சு, அது குறிப்பாக எதுக்காக பண்ணாங்கன்ற மாதிரி நல்லா சொல்லியிருக்காரு. சூப்பராக இருக்கும் படம். படம் சூப்பர்.
சூப்பராக இருக்குண்ணா, வேற மாதிரிண்ணா. vetrimaaran செதுக்கி வச்சிருக்காருண்ணா படத்தை. பார்ட் டூனா இதாண்ணா.
எப்படி இருந்துச்சு movie?
கொஞ்சம் படம் லாங்குண்ணா, ஆனால் படம் நல்லா இருந்துச்சு.
படம் லேக் ஆயிடுச்சா?
ஆமா.
ஏன் ப்ரோ அப்படி யாருமே சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க புதுசா.
படம் அது ஃபர்ஸ்ட் டேங்கிறதுனால கொஞ்சம் லேக் ஆன மாதிரி இருந்துச்சு.
எந்த இடத்துல லேக் ஆயிடுச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு ப்ரோ. மற்றபடி படம் நல்லா நல்லா இல்லைன்னு இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் லேக் இருந்த மாதிரி இருந்தது.
viduthalai ஒன் அளவுக்கு இருந்ததுதான். நீங்க viduthalai ஒன்று பார்த்துட்டு தான்
கம்பேர் பண்ண முடியாது இருங்க, ரெண்டும் வித்தியாசமான விஷயம். ஆனால் நல்லா இருந்துச்சு.
அந்த ஒரு சாங் வந்ததுல ilayaraja வாய்ஸ்,
அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்ததுங்க, ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா. ஒரு கண்டிப்பாக டென் அவுட் ஆஃப் டென். பாட்டு எ- படத்தில் டெக்னிக்கலாக ஒரு குறையுமே இல்லைங்க. ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்சம் அங்கங்கே ட்ரிம் பண்ணியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க மூவிக்கு.
ரொம்ப வைலன்ஸ் அதிகம், கெட்ட வார்த்தை நிறைய யூஸ் பண்ணாங்க. நல்லா இருந்தது, அது குறையா தெரில, நல்லா இருந்தது.
விஜய் சேதுபதி சார் எப்படி பண்ணிருந்தாங்க?
அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா. அவர் அவர் பற்றி தான் கதை. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக எல்லாரும் பார்க்கணும்.
கொஞ்சம் ஸ்டோரி வைஸ் போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்துட்டு நம்ம சூரிய பார்த்தோம்ல, இது actually full and full Vijay Sethupathi.
Okay, viduthalai one அளவுக்கு இருந்துச்சா? ilayaraja மியூசிக்ல
இல்லை, அந்த அ- அந்த மாதிரி கிடையாது. இது படம் ஃபுல்லாக ஒரு மாரலாக போகும், வாய்ஸாக போகும், ஸ்டோரியாக போகும். படத்தோடைய ஆக்சுவலி இவர் நல்லா பண்ணியிருந்தார், கருணாஸோடைய பையன் கென் கருணாஸ் நல்லா பண்ணியிருந்தார். சின்ன போர்ஷன் தான், பட் நல்லா பண்ணியிருந்தார்.
விஜய் சேதுபதியோட ஸ்க்ரீன் பிளே நிறைய இருந்துச்சா? ஹீரோயின்ஸ்லாம் நிறைய?
ஆக்சுவலி அதான் சொல்கிறேனே, ஸ்க்ரீன் பிளே அதிகமாக இல்லை. ஆக்சுவலி பட இந்த பார்ட் டூவே வந்துட்டு விஜய் சேதுபதி தான்.
அண்ணா, இப்போ
ஆஹா, இல்லை இல்லை இல்லை, சூரிக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் கிடையாது. பட் ஆனால் இது விஜய் சேதுபதி தான். ஆஹ் எப்படி சொல்ல வருதுன்றது நீங்கள் ஃபுல்லாக நம்மளை சொல்ல முடியாது. படம் பார்த்துட்டு நீங்களே கெஸ் பண்ணி.
படத்தை பற்றி நான் ரிவ்யூ அதிகமாக சொல்லலை, ஏன்னா ரிவ்யூவால் நிறைய பிரச்சனை வருதுன்றாங்க. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பாட்டுக்கு போயிடலாம். ஒரு பாட்டு ரெடி பண்ணியிருக்கேன். விஜ் விஜய் சேதுபதியின் viduthalai two பார்க்க போகிறோம் தேட்டரில். vetrimaaran டைரக்ஷனு செம்ம மாசு, ilayaraja மியூசிக் எல்லாம் செம்ம கிளாஸு, சூரியன் ஆக்டிங் எல்லாம் தாறுமாறு, ஆக மொத்தம் படம் செம கொல மாசு, கொல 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 மாசு. viduthalai two செமையா இருக்கு, எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
செம்ம சூப்பரு, வேற லெவல்ல இருந்ததுன்னு சொல்லலாம். எல்லாருமே எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னா நிறைய கேள்விகள் இருந்தது. அரசியல் அது நம்மளுக்கு ஏத்த மாதிரி உருவாகிற வரைக்கும் நம்மளே நம்மளோட அதிகாரத்தை உருவாக்கிப்போம் அப்படின்னு சொன்ன விதம் சூப்பரா இருந்தது. நிறைய தத்துவமும் கொள்கைகளும் இல்லாத அரசியல் வந்து ரசிகர்களை மட்டும்தான் உருவாக்கும்னு சொன்ன விதமா இருக்கட்டும், எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருந்தது. எனக்கு இதுல வந்து கருணாஸ் அவர் பையன் வந்து ஆக்சுவலி வந்து அவர் கருணாஸ் பையன் தான் நினைக்கிறேன், ஆஹ் கென் அவரோட அந்த ஃபைட் சீன் சூப்பரா இருக்கும். ஃபைட் சீன்ல லாஸ்டா ஒரு டைலாக் சொல்லுவாரு, அது எப்படிடா ஒடுக்குமுறை பண்ற அந்த ஒரு சமூகத்துல மட்டும் இவ்வளோ வீரம் இருக்கு, அதிகாரம் பண்ற எங்க கிட்ட வீரம் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது சொல்லுவாங்க, நீங்க எங்களை ஒடுக்கி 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 தான் இந்த வீரம் எங்க தாய் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே உருவான வீரமா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன விதம்லாம் சூப்பரா இருந்தது. செம்ம அரசியல், அவ்வளோ அழகா இவ்வளோ நீட்டா சொல்ல முடியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. டோட்டலா எனக்குமே ஒரு ஒரு சில இடங்கள்லாம் வீரப்பன் அவரோட கதையை தான் பேஸ் பண்ண மாதிரி இருந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ சூப்பரா இருந்தது. எனக்கு லாஸ்டா சூரி பண்ண விதம் சூப்பரா இருந்தது. அவங்க ஆக்டிங் வேற லெவல். கிராப் கட்டு அப்படிங்கிற மேக்சிமம் கேர்ள்ஸ்னாலே கிராப் கட்டு அப்படி ஏன் முடி வளர்க்கல அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விகள் வரும். அந்த கேள்விக்கு செம்ம ஒரு அழகான எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க.
சில இடத்துல வந்து see I feel like screen பிளேல வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் வந்து ரொம்ப லென்த்தியாக it was. But then மற்றபடி லைக் சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் என்கேஜிங்காக இல்லை, கொஞ்சம் அது லாங் இழுத்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி it was all good.
Ilayaraja music எப்படி இருக்கு?
Yeah, it was nice. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மஞ்சு மேம் எப்படி பண்ணியிருந்தாங்க?
ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. She is done a very good, strong and a bold character, so it was very nice.
Kenny Kenny எப்படி பண்ணிருக்காரு?
Sorry?
Ken எப்படி பண்ணிருக்காரு?
Yeah, he is also done like short டைம்ல வந்தா கூட தேர் தேர் போர்ஷன்ஸ் எல்லாம் வந்து நோட்டிசபிளாக இருந்துச்சு.
இல்ல, அசுரன் பாத்தீங்கன்னா அவருக்கு நல்ல கேரக்டர் கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி vetrimaaran இதுல கொடுத்திருக்காரா?
யா, இதுலயும் நல்லா தான் இருக்கும், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
viduthalai two பற்றி பேசுறதுக்கு முன்னாடி viduthalai ஒன்னை பற்றி ஒரு ரீகேப் பண்ணணும். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் சூரிய ஹீரோ என்ன பண்ணியிருக்க போறான்னு வந்து பார்த்தா உண்மையிலே சொல்கிறேன் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து அது செம்மையாக இருந்ததுனால இதோட எக்ஸ்பெக்டேஷன் உண்மையிலே பயங்கரமான ஹைப்பாக இருந்துச்சு. நல்லா என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்து வந்தோம்னா அந்தளவுக்கு இல்லைன்னா கூட இது வந்து ஓவராலாக ஓவராலாக பார்க்கும்போது சினிமோட்டோகிராஃபிலேருந்து ஸ்டோரி லைன்லேருந்து அவங்க எடுத்த மேக்கிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. விடுதலை ஒன்றை விட இது சூப்பராக அமைஞ்சிருச்சுன்னு தான் நான் சொல்ல முடியும். என்னென்னா நமக்கு தெரிஞ்ச ஸ்கிரிப்ட் அந்த படம் வந்து முழுக்க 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 யாரோட படம் கேட்டால் சூரி படமாக இருந்துச்சு. இந்த படம் முழுக்க முழுக்க விஜய் சேதுபதி படமாக இருக்கிறதுனால பெஸ்ட் ஆஃப் விஜய் சேதுபதினு சொல்லலாம். ஆக்டிங்கில் அந்த அளவுக்கு வாழ்ந்துருக்காப்புல, பிரித்து மேய்ஞ்சிருக்காப்புல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த வாத்தியார் எப்படி வந்து தோழராக மாறினாருங்கிறது இந்த படத்துடைய ஃபுல் கதை. ஆரம்பத்துலேருந்தே வாய்ஸ் ஓவர்லேயே ஸ்டார்ட் ஆகிட்டு போகுது. கிளைமேக்ஸ்லேருந்தே சூரி வந்து ஹீரோவாக அவதாரம் எடுத்து ஒரு ஒரு மேட்டர் பண்ணுறாப்புல. உண்மையிலே இருக்குது. வெளியில் வரும்போது யாரும் சாதாரணமாக வந்துட முடியாது, கண் கலங்கிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. சில காமெடி படங்கள் பார்க்குறோம், சில ஆக்ஷன் படங்கள் பார்க்குறோம், த்ரில்லர் படம் பார்க்குறோம். எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு vetrimaaran சார் உன் மூளையை கொஞ்சம் சொரிஞ்சு விட்றான்டான்னு சொல்லி செம்மையாக சொரிஞ்சு விட்டுருக்காருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா என்னடா இப்படி ஆகி போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்மளை வந்து மூளைச்சலவை பண்ணிட்டாங்க. நம்ம போடுற செருப்பாக இருந்தாலும் சரி, நம்ம போடுற ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, நம்ம போடுற சொகுசு வாழ்க்கையை வந்து சும்மாலாம் உங்களுக்கு கிடைக்கல. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய தியாகங்களும் ரத்தங்களும் எல்லாரும் தோழர்கள் சிந்தினதுனால தான் நீ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலான்னு சொல்லிட்டு டூ கே கிட்ஸுக்கு பழச்சுன்னு ஒரு ஆறாயிரம் சொன்ன மாதிரி தான் இருக்குது இந்த படம்.
படம் அவார்ட் வின்னிங் போகுமாண்ணா?
அவார்ட் வின்னிங் போகாது, கண்டிப்பாக போகாது. ஏன்னா அதுக்கு தகுதியான சில விஷயங்கள்லாம் இல்லை. ஆனால் எப்படி சொல்கிறதுனா, சில இது வந்து கண்டிப்பாக கற்பனை கதைகளாக இருந்தாலும் ஒரு இதாக இருக்கும்ல. அவார்ட் வின்னிங் ஸ்டோரிங்கிறது வேறு மாதிரி இருக்கும், ராவாக இருக்கும். இது அந்த மாதிரி ராவாக இல்லை. அவன் சொல்ல வந்ததை வந்து ஒரு அரசியல் கலந்து ஒரு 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 கமர்ஷியலுக்கும் கொஞ்சம் இதாகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுதான் நட நடக்கிறது தான் சம்பவத்தை வந்து கற்பனை கதைன்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா vetrimaaran படத்துல பொதுவா ராவா தானே எல்லாமே அமையும்.
கண்டிப்பாக இருக்கும். அதாவது ரஞ்சித் சாரோட அரசியல், மாரி செல்வராஜ் சாரோட அரசியல், இதெல்லாம் தாண்டி வெற்றிமாரோட அரசியல் வந்து நிறைய பேருக்கு புரிகிற மாதிரி பண்ணியிருக்கிறது வந்து இந்த படத்தோட சக்ஸஸாக சொல்லலாம். ஓவராலாக வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள். பயங்கரமாக நான் வந்து காமெடியாக சிரிச்சு போக போகிறேன், செம்ம ஜாலியாக இருக்க போகிறேன் அப்புறம் வந்தவங்களுக்கு இது படமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் முன்னோர்கள் செஞ்ச தியாகங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வர்றவங்களுக்கு ஒரு அருமையான படம். அதை வந்து விஜய் சேதுபதி வச்சு சொன்னது தான் பெரிய விஷயம், சூரிய வச்சு சொல்லாமல். Okay, thank you.
Ken Ken எப்படி பண்ணியிருந்தாரு? அசுரன் மாதிரியே கென் வந்து பண்றாரா?
ஓ சார் சார் கொல்ல மறந்துட்டேன். கென்னு வந்து அவ்வளோ எனர்ஜி, அந்த சின்ன பையனுக்கு அவ்வளோ எனர்ஜி எங்கேருந்து வந்துச்சு தெரில. பயங்கர ஸ்பிட்டு, பயங்கர ஸ்பிட்டாக இருக்காப்புல, பயங்கரமாக இருக்கா. நான் சொல்கிறேன், அசுரனை விட இது வந்து மேலே நடிச்சிருக்காப்புல, ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காப்புல. கென் கென் மஞ்சு ரொம்ப யதார்த்தம், மஞ்சு வாரியருடைய இது சொல்ல தேவையில்லை, ரொம்ப யதார்த்தமாக பண்ணியிருக்காப்புல, ரொம்ப நல்லாவே இருக்குது.
மஞ்சு எப்படி பண்ணியிருந்தாரு?
அவங்க கேரக்டருக்கு என்ன பண்ணணுமோ அதை தெளிவாக பண்ணியிருக்காப்புல.
கனெக்டிவிட்டி மட்டும் இல்லை, நிறைய அரசியல் இருந்தது, நிறைய புரிதல் இருந்தது. மக்கள் அதாவது எப்படின்னா, எப்போ பார்த்தாலும் ஏன்பா ஒடுக்குமுறையான அந்த மக்களை பற்றியே படம் எடுக்கிறாங்க, இது வந்து ஜாதி ரீதியான படம் அப்படின்னு சொல்லி போற்ற அத்தனை ஒரு போர்ட்ரேட் கொண்டுட்டு வராங்களே ஒரு சாயம், அந்த சாயத்துக்கான விளக்கம் இந்த படத்துல இருக்கு. எதுக்காண்டி சொல்றோம் அப்படின்னு அதை வந்து புரிஞ்சுக்கிற தன்மையை உருவாக்குறதுக்காக ரொம்ப அழகாவே போராடி இருக்காருன்னே சொல்லலாம் vetrimaaran சார். உண்மையிலே vetrimaaran சாரை பயங்கரமா பாராட்டணும்.
கண்டிப்பா. ஏங்க அ- நம்ம ஸ்கூல்லலாம் நிறையா ச- அதாவது ச- சமூ சமுதாயம் சமூகம் சொன்னாலே இந்த மக்கள்லாம் ஓடிடுவாங்க. ஸோ நம்ம ஸ்கூல்லலாம் நிறையா படிச்சிருப்போம். அந்த ப படிச்சதை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ஒரு சில சீன்லாம் இருக்கும், அதெல்லாம் நமக்குலாம் நிறையா கனெக்டிவிட்டி ஆகும். அந்த கனெக்டிவிட்டிலாம் சூப்பராக இருந்தது. தொழிலாளர்கள் தொழிலாளர்கள்னு எவ்வளோ பேர் இப்போ சொல்கிறோம். அந்த தொழிலாளர்களுக்கு ஒரு ஊனி யூனியன் உருவாகிறதுக்கு அவங்க எவ்வளோ போராடி இருக்காங்க, மக்கள் எவ்வளோ விஷயங்கள்ல இழந்திருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதில் மஞ்சு வாரியர் ஒரு கேள்வி கேட்பாங்க, இன்னைக்கு செருப்பு போட்டு இன்னைக்கு அழகாக ஸ்கூலுக்கு போகிறது, ஞாயிற்றுக்கிழமையானா லீவு, பண்டிகை ஆனால் எனக்கு லீவு வேணும், போனஸ் வேணும், இதை எல்லாமே உருவாக்குனது நீ, ஆனால் நம்மளோட குடும்பம் இன்னைக்கு என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஃபீலாக இருந்தது.